வந்து அப்படி அது கோவத்துல தான் நான் சொன்னேன் ரம்யா சொன்னதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? நான் அதை ஒத்துக்கல. அவளுக்கு மைண்ட்ல பாருன்னு தான் இருந்தது. ஆனா பாருவை பாரு சொல்லியிருப்பாங்க, இல்லைன்னா சுபிக்ஷா சொல்லியிருப்பாங்க. ஏன்னா காலை இடியாப்ப பிரச்சனையில வந்து சுபிக்ஷா சுபிக்ஷா சொல்லியிருப்பாங்க. பிரஜன் சொல்றதுன்னு மைண்ட் செட் பண்ணிக்கிட்டாங்க. இல்ல பிரஜன் சாண்ட்ரா கூட சொல்லியிருப்பாங்க. பாருவும் மைண்ட்ல இருந்தது, இல்லாமலாம் டக்குன்னு அங்க வந்து குதிக்கல. ஆனா இதுவா அதுவான் டைலமோல இருந்தாங்க. அந்த டைம் பார்த்து இந்த பொண்ணு வந்ததுனால அதெல்லாம் பாரு கேட்டிருப்பா, நாமினேஷன் எவ்வளவு முக்கியமான ப்ராசஸ், நான் ஓடி வந்தேன்றதுக்காக என்ன சொன்னேன்னு நீ சொல்றல, அது எவ்வளவு நீ வந்துட்டு ஜஸ்ட் like that பண்ணியிருக்கன்றதை பாரு சொல்லுவாங்க கோவத்துல. அப்ப நீ வீட்டுக்கு போய் எல்லாம் கத்துக்கோ செஞ்சுக்கோன்னு கோவத்துல பாருவும் சொல்லுவாங்கன்னும் போது அவளை ரெண்டு வாரமா உள்ள ரம்யா வச்சிருக்கிறது டீம் எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல. சம்பளம் கம்மின்னு வச்சிருக்காங்களா, இல்ல தக்காளி தொக்கா வச்சிருக்காங்களா? பெரிய contestants யாராவது ஓட்டு வரலனா சபரிக்கோ கனிக்கோ விக்ரம்க்கோ வரலனா அப்ப தக்காளி தொக்கா தூக்கி பாரு ரம்யா அமிச்சிடலாமான்னு சொல்லிட்டு இருக்காங்களான்னு தெரியல. ரம்யா எப்ப கனி சபரி எஃப்ஜே இவங்களெல்லாம் பண்ணாம நீ பாரு கிட்டே சுத்தி சுத்தி அந்த கேமை விற்கிறியோ, பாருவும் நீயும் ஒன்றும் கிடையாது, உன் கேம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது பாரு கேம் முன்னாடி. அவன் வினோத்தும் ஒரு ஆளும் கிடையாது பாரு கேம் முன்னாடி, ரைட்டா? உன் ரியல் கேம்னு சொன்னா நீங்க எல்லாம் தோத்து போயிட்டீங்க. அந்த பொண்ணு மட்டும்தான் ரியல் கேமர். அதை இன்னைக்கு பிக் பாஸ் அவளோட நாமினேஷன் எவ்வளவு முக்கியங்கிறத அவ்வளோ ஸ்பெசிஃபிக்கா ரெண்டு நிமிஷம் டைம் கொடுத்து வெளியில கார்டன் ஏரியால இருக்கவங்க எல்லாம் உள்ள வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சு, ஏன் அந்த ஆட்டிக்கிட்டு வந்தானே அவன் விக்ரமன் தானே வந்தான், அவன் உட்கார வேண்டியது, அவன் பாரு யாரை வேணா சொல்லட்டும் என்ன வேணா பண்ணட்டும்னு உட்கார வேண்டியது தானே. எல்லாரும் வந்து நின்னீங்கல்ல லிவிங் ரூம்ல, அவ என்ன சொல்ல போறா எப்படி சொல்ல போறாங்கிறதுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸை பிக் பாஸும் கொடுத்தாருல்ல, நீங்க எல்லாம் பண்ணுங்க, அதுவும் லாஸ்டா கொடுத்தாருல்ல, எல்லாரும் சொல்லட்டும் லாஸ்டா கொடுத்தாருல்ல. அந்த பவர் பாரு கையில இருக்குன்னா அந்த கேம் அவ மட்டும்தான் புரிஞ்சு ஆடுறான்னா அவ தான் ரியல் கேமர். அதை தான் இன்னைக்கு பிக் பாஸும் சொன்னாங்க அப்படின்னு சொல்ற இடத்துல ஆரம்பிச்சது வேணா எஃப்ஜே கிட்ட இருந்து ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா கம்ப்ளீட் பண்ணது பாரு கிட்ட கம்ப்ளீட் பண்ணது, அதுவும் எப்படி கம்ப்ளீட் பண்ணது, ஸ்பெஷல் அட்டென்ஷன் பாருக்கு கொடுத்து கம்ப்ளீட் பண்ணது அந்த நாமினேஷன்ல. அப்போ அந்த அப்போ அந்த அப்போ நீங்க வினோத் என்ன சொன்னா, யாருன்னா என்ன பண்ணிட்ட நீ அதை வந்து கேட்கறேன்னு. அப்போ நீ அப்போ பாரு பண்றதை நீ ஏன் உள்ள வந்து வினோத் கேட்டா நீ அங்கேயே உட்கார வேண்டியது தானே. ரம்யா நீ எதுக்கு உள்ள வந்த, நீ அங்கேயே உட்காந்து ஜாலியா ஆட்டிக்கிட்டு கால் ஆட்டிக்கிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு உட்கார வேண்டியது தானே, ஏன் பாரு பே பேசுறதை கேட்கணும்னு உள்ள வந்தீங்க? அப்போ அவளை கேட்கக்கூடாதுன்னு சொன்ன யாருக்குமே அவ என்ன பேச போறான்னு கேட்கறதுக்கு தகுதி இல்லைன்னா நீங்க எதுக்குள்ள வந்தீங்க? அந்த அட்டென்ஷனை ஏன் பிக் பாஸ் கிரியேட் பண்ணாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ உங்களுக்கு அவ ஆடுற கேம் பிடிக்கல, இல்லைன்னா அவளையே பிடிக்கலன்றதை தான் சுத்தி சுத்தி சொல்றீங்களே தவிர டைரக்டாவோ இன்டைரக்டாவோ ப்ரொஜெக்ட் பண்றீங்க, எக்ஸிக்யூட் பண்றீங்களே தவிர உங்களுக்கு யாருக்குமே கேம் புரியலங்கிறதோ இல்லை நீங்க Safe game ஆடுறீங்கன்றதோ அப்பட்டமா இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல தெரிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல ரம்யாவும் வந்து பார்வை நான் வந்து அவளா வந்து மாட்டி இதே வந்து அவர் ஒரு வாட்டி பண்ணல ரம்யா, இதோட ரெண்டாவது வாட்டியும் மூணாவது வாட்டியும் பண்றா. நான் உன்னை சொல்லணும்னு நினைக்கவே இல்லை. அன்னைக்கு கூட ஏதோ ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ல அவ பாரு பாருன்னா அதனால சொல்லிட்டேன். ஏமா அந்த டைம்க்கு ஒரு மூமெண்ட் வருது, அதனால நீங்க ட்ரிகர் ஆயிடுவீங்க, இல்ல அதனால உங்களோட டெசிஷனை ஒஸ்ட்டோ பெஸ்ட்டோ நாமினேஷன்லேயே மாத்திக்குவீங்க. நீங்க நம்ம ஸ்ட்ராங் கேமரு, அந்த வாரம் ஃபுல்லா அனலைஸ் பண்ணி அதுல இருந்து சொல்றது தானே நம்ம நாமினேஷனும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரோ பெஸ்ட் பெர்ஃபார்மரோ. அந்த ஒரு நிமிஷத்துல நீங்க ட்ரிகர் ஆகுறீங்க, ஒரு நிமிஷத்துல உங்க மைண்ட் சேஞ்ச் ஆகுதுன்னா நீங்க அன்ஸ்டேபிளா அந்த கேம் ஆட முடியாதுமா. அப்படி பார்த்தா வினோத்த முட்டாள் தான், பக்கத்துலேயே ரம்யாவை நாமினேட் பண்ணியிருக்கணும். ஏன்பா நீ கேப்டன் ஆகக்கூடாதுன்னு அந்த வினோத் அண்ணன் ரொம்ப கஷ்டப்படுறாரு காலை வச்சுக்கிட்டு, அதனால நான் எடுத்துறேன்னு சொல்லி உந்த எடுத்ததே ரம்யா தான். நீ நியாயமா பார்த்தா உன் புத்திசாலித்தனத்தை ரம்யாவை நாமினேட் பண்ணி காட்டியிருக்கணும். ஆனா அந்த பொண்ணு பக்கத்துலேயே உட்காந்து பேசுறதுனால நீ இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டு முட்டாளா இருந்துட்டு நீ வந்துட்டு யாரு திவ்யாவுக்கு மேல கோவம் சொன்னல அந்த டாஸ்க்ல அப்படி பண்ணாங்கன்னு. திவ்யா பண்ணது டாஸ்க்ல இருக்கட்டும், டாஸ்க் அப்புறம் அந்த கேப்டன்சின்னு ஒன்று நடந்தது ரீசெண்டா, அதுல ஒன்று கேப்டனா வரக்கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் எடுத்ததே இவ தானே, ரம்யா தானே. அதை தானே ரம்யா நீ சொல்லி, அதை தானே வினோத் நீங்க சொல்லியிருக்கணும். சுபிக்ஷா அதை எடுத்ததோ ரம்யா தான். அந்த அந்த கேமை க்ளோஸ் பண்ண இடத்துல சுபிக்ஷாவை வினோத்தெல்லாம் எடுத்து விட்டதே ரம்யா தான். அப்ப அந்த புத்திசாலித்தனம் கூட வினோத்துக்கு இல்லாம ஒரு முட்டாள் முரடனா நீங்க கேம் ஆடுறீங்கன்னா அதுக்கப்புறம் யோசிக்கிறாரு, இது ஒன் ஹவர்ல வரல, அதுக்கப்புறம் யோசிக்கிறாரு, ஆமா இல்ல நீ தான் என் கேப்டன்சி எடுத்து உன்ன சொல்லியிருக்கணும்ல அப்படின்றாரு. அதுக்கப்புறம் உட்காந்து ஏன் அந்த பொண்ணு அவ்வளவு நேரம் அங்க உட்காந்து பேசினதுனால அந்த பொண்ணு பேரை மறந்துட்டீங்களா? அப்போ திவ்யாவை சொன்ன உங்களுக்கு வியானாவை சொல்ல தெரிஞ்சவங்களுக்கு நடுவுல ரம்யா தான் உங்க கேப்டன்சி, அது அது ஏன் சொல்ல முடியல? அப்போ வியானாவும் உங்க கேப்டன்சி வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அவ கூட உட்காந்து நீங்க பேசும்போது அதுக்கப்புறம் யோசிச்சிங்கல்ல, நீங்களாதான் உங்க வாயில அதை சொன்னீங்க, நான் உன்னெல்லாம் சொல்லியிருக்கணும், நீ தானே இந்த கேப்டன்சி எடுத்த சொல்லியிருக்கணும் அப்படின்னும் போது இதுதான் உங்க முட்டாள்தனமான கேமை நீங்க பர்சனல் வெஞ்சன்ஸ்க்காக இல்ல குரூப்பிசம்குள்ள உங்க கேமை லூஸ் பண்றதுக்கான இடமா நான் பாக்குறேன். ஓகேங்களா? இது ஒன்னாச்சு. அப்புறம் அந்த சபரி அவ்வளோ அழுதான், அவ்வளோ சேரை போட்டு உட்காந்து அழுது சீன் கிரியேட் பண்ணா சபரி அழுதது நிஜம்தான் நிஜம்தானா? அந்த இடத்துல ஆஹ் அந்த செஞ்ச தப்ப அவன் ரியலைஸே பண்ணலங்கிறத அப்பட்டமா ப்ரூஃப் ஆன இடத்துல செல்லாத ஓட்டு பாருக்கு போட்டதுதான். ஆல்ரெடி பாருக்கு ரெண்டு ஓட்டு வந்துருச்சு. ஆனாலுமே நீ ஏன்டா அதை போட்ட? ஏன்னா உனக்கு வினோத்தை போட வேணாம், மற்ற யாரையும் போட வேணாம், கமருதீனை போட வேணாம், நீ உனக்கு பாரு மேல இருக்க வெஞ்சன்ஸை திருப்பி திருப்பி காட்டணும். அது செல்லாத ஓட்டாலும் ஓட்டா போனாலும் பரவாயில்ல, நான் வந்து என்னோட வெஞ்சன்ஸை அந்த ஓட்டு மூலியமா அதை அவகிட்ட காட்டுவேன் அப்படின்னும் போது இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறா இல்லை நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றா அப்படின்னா, அட வெண்ண நீ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகவே இல்லையா கனி கேம்ல, உன் கேமே லூஸ், உன்னை விட முன்னாடி அவன் விக்ரம் போயிட்டு இருக்கான், உன் ஃப்ரெண்டு விக்ரம் உன்னை விட முன்னாடி போயிட்டு இருக்கான், நீ லீஸ்ட்ல தான் இருக்க. இதுவே நீ முட்டாள் நீ முட்டாள்தனமா கேம் ஆடுறதுக்கான ஒரு விஷயம் தான், அந்த குரூப்பிசம்குள்ள நீ தொலைஞ்சு போனதுக்கான விஷயம் தான். சபரி வின்னர் வின்னர்னு ஒரு ஒரு குரூப் கோட்டை கொண்டாடிட்டு இருந்தாலும், கொடி கட்டி அப்படியே வந்துட்டு கொடை பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் சபரியை விடவும் முன்னாடி போறது விக்ரம். ஓகேவா? கேம் வைஸ் பார்க்கும்போது அந்த ஒரு புரிதல் கூட இல்லாம நீ திருப்பி வந்து உட்காந்து பார்வை நாமினேட் பண்ற. ஓகேவா? அதுவும் செல்லாத ஓட்டு போடுற, நீ போட்டாலும் போடலனாலும் அந்த பொண்ணு நாமினேஷனுக்குள்ள வந்துருச்சு. நீ ஸ்மார்ட்டா தூக்கி கமருதீனையோ வினோத்தையோ போட்டிருக்கலாம், யார் வரவே இல்லை இன்னும் அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டு ஒரு ஓட்டா அந்த செல்லா ஓப்பன் நாமினேஷன்ல ஒரு ஓட்டு வந்தாலும் நாமினேஷன்ல வருவாங்க, க்ளோஸ்ல தான் ரெண்டு ஓட்டு வரணும். அந்த ஒரு புரிதல் கூட இல்லாம ஓட்டை தெரிஞ்சே வேஸ்ட் பண்றீங்கன்னா நீங்கெல்லாம் குரூப்பிசம் கூட தானே ஆடுறீங்க, வெஞ்சன்ஸ் கூட தானே ஆடுறீங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன கேம் பெர்ஸ்பெக்டிவ் புரியுது? இல்ல Safe game ஆடுறீங்க? புரிஞ்சுக்கிட்டு Safe game ஆடுறதுக்கு நீங்க ஒரு டிசர்விங் கேமர்லாம் நான் பார்க்கவே இல்லை. அப்புறம் பிரஜன் சாண்ட்ராக் எதுக்குங்க நாலு ஓட்டு வேஸ்ட் பண்றீங்க லூசுத்தனமா? பிரஜன் சாண்ட்ராக்கு ஒருத்தன் புருஷன் பொண்டாட்டின்னு சொன்னாலும் அதே காரணம் தான், ரைட்டா? ரெண்டு புருஷன் ரெண்டு பேர் வந்து புருஷன் பொண்டாட்டி கேம் ஆடுறாங்கன்னு சொல்லி ரெண்டு ஓட்டு போட்டாலும் அதே காரணம் தான். அட வெண்ணைங்களா, எதுக்குடா அதுக்கு நாலு ஓட்டு போடுறீங்கன்னா அகைன் Safe game. உங்களுக்கு வினோத்தை கொண்டு வரக்கூடாது, கமருதீனை கொண்டு வரக்கூடாது, உங்களுக்குள்ளேயே குத்திக்க கூடாது, கனியை சொல்லிடக்கூடாது. கனிலாம் எப்படி இருந்தாலும் வந்துட்டாங்க. ஆனா உங்களுக்கு சொல்ற சான்ஸ் இருக்கும்போது நீங்க எல்லாரையும் நாமினேஷன்ல கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் ஒரு டிசர்விங் பிளேயர், ஒரு ரியல் குட் பிளேயருக்கான விஷயம். நாமினேஷன் வந்து எல்லாரும் மக்களை சந்திக்கணும், ஒளிஞ்சிக்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு அந்த கேம் ஆடக்கூடாது, Safe game ஆடக்கூடாது. எல்லாரும் மக்களை சந்திச்சு தனக்கான பவர் மக்கள் கிட்ட எப்படி, தன்னோட கேம் மக்கள் கிட்ட எப்படி ரீச் ஆகுது, அந்த சைட்ல இருந்து என்ன ரெஸ்பான்ஸ் வருது, தன்னோட கேமை மக்கள் எப்படி புரிஞ்சிருக்காங்க அப்படின்னு நீ தைரியமா போய் நாமினேஷனை ஃபேஸ் பண்ணாதான் நீ ஒரு ரியல் குட் பிளேயர். அந்த கேமை புரிஞ்சுக்கிற பட்சத்துல தான் நீ டிசர்விங் பிளேயரும் கூட.
அந்த அந்த விஷயத்துல அமித்தும் தோத்து போயாச்சு. தெரிஞ்ச பிரஜன் சாண்ட்ராக்கு திருப்பி போட்டது. அப்போ அந்த அம்மி அப்போ அம்மி கல்லுன்னு பாரு சொன்னது கரெக்டு தான் நான் சொல்லுவேன். எவ் அடிச்ச என்னது எவ்வளோ அடித்தாலும் இந்த அம்மி நகரவே நகராது போல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடி மேலே அடி அடிச்சா அம்மியும் நகரம்னு சொல்லுவாங்க. இந்த இந்த அம்மிக்கல் வந்து எவ்வளோ அடித்தாலும் நகராது போல. உங்களுக்கு வீக்கெண்டில் குறும்படம் போட்டு காட்ட அமித் நீங்கள் செஞ்சது தப்பு இல்லை, உங்கள் சைட்லேயும் தப்பு இருக்குது, கேமை மாற்றுங்க, குரூப்பிசம்குள்ளே இருந்திருக்கீங்க, அந்த டிஸ்குவாலிஃபைன்னு சொல்கிற இடத்துல உங்களோட பார்ட் பெரிய பார்ட்டாக இருக்குன்னு சொல்லியும் நீ திருப்பி பிரஜன் சாண்ட்ரா நீ பிரஜன் சாண்ட்ரா பண்ண சொல்லி பண்ணது தப்புன்னு நான் சொல்லலை. ஆல்ரெடி அவங்களுக்கு ஓட்டு வந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் அதை போட்டு அது அது அதை வந்து நீங்கள் சேஃப் கேம்குள்ளேயே கொண்டு வரீங்களா? அந்த குரூப்பிசம் உடைக்கணும். அந்த குரூப்பிசம் உடைக்கணும்னு நினைக்கிறது உங்கள் தப்பு இல்லை. உங்களுக்குள்ளே இருக்க குரூப்பிசம் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்கே. நீங்கள் யாரும் நியூட்ரல் பிளேயராகவே இன்னும் மாறலை, தனித்தனி பிளேயராகவே மாறலை. இந்த பிரஜன் சாண்ட்ரான்னு சொல்கிற இடத்துல அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதும் மேனிப்புலேட் பண்ணதும் விக்ரம், விக்ரமும் கனியும், அதுக்குள்ளே மாட்டினது அமித். ரம்யா அவங்களுக்கான சேஃப் கேமுக்காக பார்வை சொன்னாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல தெரிஞ்ச சபரி மூணாவது ஓட்டை செல்லாத ஓட்டு பாருக்கு போட்டாரு. அப்போ நீங்கெல்லாம் என்ன கேம் ஆடுறீங்க? நீங்க குரூப்பிசம்குள்ள ஆடுங்க, தனியாக ஆடுங்க, என்னமோ பண்ணுங்க. ஆனா டிசர்விங்கா பிளேயரான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. எல்லாம் வெஞ்சன்ஸ்குள்ள கேம் ஆடுறீங்க, இல்ல Safe game ஆடுறீங்க. ஸோ டிசர்வ் நாமினேஷன்ல நாமினேஷன் ப்ராசஸ் பத்தியே புரிதல் இல்லாத ஒரு முட்டாள் கூட்டமா, ஒரு ஆட்டு மந்த கூட்டமா தான் நான் அந்த கனி குரூப்பிசம் பாக்குறேன். அப்போ சுபிக்ஷா ஒரு கரெக்டா கேள்வி கேட்கறாங்க, நீங்க மட்டும் குரூப்பிசம் பேசி ஓட்டு போ பண்றீங்க நாமினேஷன் கரெக்டான. அவங்க திவ்யா சொல்றாங்க இங்க அன்ஃபேர், இங்க ஃபேர் கேம் ஆட முடியாது, எங்களை ஆட விட மாட்டாங்க. ஒரு வகையில உண்மைதான். அவங்க வைல்டு கார்டு என்ட்ரியா அதுல வந்து நான் நாமினேஷன் அவங்க டிஸ்கஸ் பண்றது சரின்னு நான் சொல்ல வரல, தப்பு தான் அகெயின். ஆனா அதை மட்டும் ஒன் ஹவர்ல இப்போ இவ்வளோ ரீசெண்டாக காட்டுறேன் நீங்க சாண்ட்ரா பாரு பேசுறாங்க, பிரஜன் சாண்ட்ரா திவ்யா பேசுறாங்கன்னு காட்டுறேன். நீங்க ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல ஃபர்ஸ்ட் த்ரீ வீக்ஸ்ல பத்து ஓட்டு பதினோரு ஓட்டு பதிமூணு ஓட்டு திவாகருக்கும் பாருக்கும் மாத்தி மாத்தி அந்த கனி குரூப்பிசம் போட்டுச்சு. அதையே நீங்க ஒன் ஹவர்ல காட்டல. நைட்ல உட்காந்து மைக்கை கழட்டி கழட்டி வச்சுட்டு ப்ராசஸ் பண்ணுவாங்களே, அதையே நீங்க காட்டல. ஸோ இப்போ இந்த இடத்துல சுபிக்ஷா கேட்ட கேள்வி கரெக்ட் தான். ஆனா அதுக்கு அவங்க ஒரு பதில் ரிசீவ் பண்ணாங்கல்ல, ஃபேர் அன்ஃபேர் அப்படின்னும் போது இந்த இடத்துல ஃபேராக ஆட முடியாது, இந்த என்ன குரூப்பிசமாக அடிக்கிறாங்க அப்படின்னு அது மட்டும் சொல்லியிருக்க மாட்டாங்க, கூட சேர்த்து இன்னொன்னும் சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து இப்போ இவ்வளோ கேள்வி கேட்குற நீ, அப்போ ஒரு குரூப்பிசம் இருந்ததுல, அப்போ அது கூட சேர்ந்து தானே நீயும் ஆடினா, இல்லை அது உடைக்கணும் நீ ட்ரை பண்ணல அப்படின்னு என்னால் மட்டும் உடச்சிட முடியுமா, ஒருத்தரால முடியுமானா பிரஜன் சொல்வார். ஆமாம், ஒருத்தரால முடியாதுதான், ஒருத்தரால முடியாது, கரெக்ட் தான். ஆனா நாமினேஷன்ல அது செல்லாத ஓட்டா போனாலும் பரவாயில்ல, எனக்கு அது தப்பா தோணுது அப்படின்னு நீங்க கனியோ எஃப்ஜேவோ சபரியோ சொல்லியிருந்தா உங்களால உடைக்க முடியலனாலும் நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்க, நியூட்ரல் பிளேயர் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆனா பத்தோட ஒன்று பதினொன்னா நீங்களும் அது கூட சேர்ந்து தானே திவாகர் பாரு ஓட்டு போட்டீங்க சுபிக்ஷா. அப்போ உங்களுக்கு கேள்வி கேட்க ரைட்ஸ் இல்ல. நீங்க கேட்ட கேள்வி சரியா இருக்கலாம், ஆனா அதுக்கு முதல்ல நீங்க சரியா இருக்கீங்களான்னு கேட் புரிஞ்சுக்கிட்டு அந்த கேள்வியை கேட்கணுன்ற இடத்துல நீங்களும் அந்த குரூப்பிசம்குள்ள ஒளிஞ்சுதான் கேம் ஆடி இருக்கீங்க. அந்த குரூப்பிசம்குள்ள உங்க உங்க கேமை லூஸ் பண்ணவும் போறீங்க. கண்டிப்பா நீங்க வின்னர் மெட்டீரியல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ இந்த வாரம் சுத்தி சுத்தி உங்களை அடிக்க தான் செய்வாங்க அப்படின்னும் போது விக்ரமும் உங்களுக்கு சப்போர்ட்லாம் வரமாட்டார். விக்ரம் அவர் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாரு, வியானா அவங்க கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க அந்த கும்பல்ல கோவிந்தாலாம் போட முடியாது, வெட்ட வெளிச்சமா உங்களோட கேமை வெளில கொண்டு வந்துருவாங்கன்னும் போது ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓட்டு வாங்கினதே சுபிக்ஷா தானே. அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து உங்க உங் நீங்க எக்ஸ்போஸ் ஆயிடுவீங்க. நீங்க எக்ஸ்போஸ் ஆகும்போது உங்களோடது கோவங்கள் வெளியில வரும்போது, உங்களோட சுயரூபம் வெளியில வரும்போது, நீங்க ஆல்ரெடி ஜனங்க கிட்ட ஒரு என்ன சொல்றது, ஒரு செல்ஃபிஷ் பிளேயர்ன்ற பேர்கிட்ட நீங்க போயிட்டீங்க. எப்போ அந்த நாமினேஷன் பாஸை கொடுக்காம நீங்க கனியும் ஏமாத்தி பாருவையும் ஏமாத்தினீங்களோ அந்த இடத்துல உங்களோட கேம் என்ன ஜனங்களுக்கு புரிஞ்சு போயிடுச்சு. நீங்க உங்களுக்கான ஸ்டாண்டை செல்ஃபிஷா எடுப்பீங்கன்னு தெரியும். ஆனா அதே டைம்ல மத்தவங்களை செல்ஃபிஷா இருக்கிறவங்க யாருமே மத்தவங்களை கேள்வி கேட்க தகுதி இல்லை. அப்போ அன்னைக்கு குரூப்பிசம்குள்ள ஆடினே அன்னைக்கு பாரு ஒரு இடத்துல கேட்டிருப்பாங்கல்ல, இவங்க பிரவீன் வெளில போறச்ச பாத்ரூம்ல இந்த மாதிரி வந்துட்டு இவ்வளோ நல்ல பிளேயர் வெளில போயிட்டாருன்னா, ஆமா நீங்க பத்து ஓட்டு பதினோரு ஓட்டு வந்து திருப்பி திருப்பி ஓட்டை வேஸ்ட் பண்ணீங்கன்னா நல்ல பிளேயர் டிசர்விங் பிளேயர்லாம் வெளில போதான் போவாங்க அப்படின்னு ஸ்லிப்பர் ஷார்ட் கொஸ்டினா வந்து சுபிக்ஷாவை கேட்டாங்கல்ல பாரு. அப்படி கேட்டோம். நீங்க வந்து இப்போ ரொம்ப நியாயம் கேள்வி கேட்குற மாதிரி சாண்ட்ரா வந்து கேட்குறீங்களே, அப்போ அன்னைக்கு பாரு கேட்ட கேள்வி உங்க மண்டைக்குள்ள இருந்தா இன்னைக்கு இந்த கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லை. ஓகேவா? அப்போ நீங்க நாமினேட் பண்ணும்போது இது வரைக்கும் நியூட்ரலா இருந்து நாமினேட் பண்ணதே இல்லை. பெஸ்ட் ஒஸ்ட்லயும் நீங்க ப்ராப்பரா இருந்து அந்த பெஸ்ட் ஒஸ்ட் சொன்னதே இல்லை. இப்போ போடா பத்தொன்னு பதினொன்னு போட்டுடலாம், இங்க பன்னெண்டு போதா பன்னெண்டு ஒன்று பதிமூணுன்னு போட்டுடலாம் தான் ஆடி இருக்கீங்க. நியூட்ரல் பிளேயரா நீங்க ஆடவே இல்லை. மேபி செல்ஃபிஷ் பிளேயரா ஆடி இருக்கீங்கன்னும் போது அந்த கேம்க்கான வின்னர் மெட்டீரியல்லாம் நீங்க கிடையவே கிடையாது. இந்த வாரம் நீங்களும் எக்ஸ்போஸ் ஆவீங்க. வினோத் நாமினேஷன்ல இல்லாம இருக்கலாம், ஆனா அவர் கேம் கண்டிப்பா எக்ஸ்போஸ் ஆகும். இன்னைக்கு அரோரா கூடவே சுத்திட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு பேச்சு எப்ப அடிபட்டுச்சோ அவர் பொய்ஷி இந்த வாரத்துல எக்ஸ்போஸ் ஆயிடும். அப்படின்னும் போது எனக்கு நாமினேஷன் ப்ராசஸ்ல பாரு மட்டும்தான் கரெக்டாக நாமினேட் பண்றாங்க, இல்லை அந்த கேமை புரிஞ்சு ஆடுறாங்கன்னு பிக் பாஸ் ஹைலைட் பண்ண விஷயம் தான் இன்னைக்கான ஷோல நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக லைம்லைட் ஆன விஷயமா நான் பார்க்குறேன். Thank you guys.